நீ சேலம் பிறக்கையிலே சேர்ந்து பிறந்தவளாம், சேலம் பிறக்கையிலே சேர்ந்து பிறந்தவளாம், மண்ணு பிறக்கும் முன்னே பெண்ணா பிறந்த.
என்ன ஹாய் மக்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் அமைந்துள்ள கோட்டை மாரியம்மன் ஆலயத்திற்கு வந்திருக்கோம். இந்த ஆலயத்தை பற்றி சிறப்பை வாங்க மக்கள்கிட்ட கேட்கலாம். அண்ணா வணக்கம், நாங்கள் யூடியூப் சேனல்லேருந்து வரோம்னா, நீங்கள் எங்கேருந்து வரீங்க? இந்த ஆலயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? அம்மாவை எப்படி தெரியும்?
வணக்கங்க. நாங்கள் வந்து சேலம் மாவட்டம் ஓமலூர் பக்கத்தில் மூக்கனூர் கிராமத்துலேருந்து வரோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சேலம் சுற்று சுற்று வட்டார மக்கள் எல்லாத்துக்கும் இதுதான் தாய் தெய்வம் மாதிரி. பேரே பார்த்திங்கன்னா கோட்டை பெரிய மாரியம்மன் தான் இருக்கும். சாமிக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி, ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. நாங்கள் வருஷம் வருஷம் வந்துகிட்ருக்கோம். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து வந்துட்டுருக்காங்க. இப்போ எங்கள் அப்பா அம்மா வந்து அதை பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தது நாங்கள், எங்கள் தம்பி, அடுத்தது எங்கள் குழந்தைங்கன்னு சொல்லி பாரம்பரியமாக வந்து செஞ்சிட்ருக்கோம். எப்பயுமே வந்து பொங்கல் வச்சிட்ருக்கோம். ஆடி மாதம் ஆனால் வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிற மாதிரி இங்கே வந்து பொங்கல் வச்சு சாமி பார்த்துட்டு மனசு திருப்தியோட வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஆனால் அதாவது இப்போ வருஷம் வருஷம் நோம்பி போடுவாங்க ஆடி மாதம் கண்டா. ஆனால் இந்த வருஷம் அம்மாவை தேரில் வச்சு கொண்டு வராங்க. இப்போ எந்த வருஷமும் அப்படி கிடையாது. இப்போ வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து இந்த தேர் வந்தது கிடையாது. இப்போ அது இந்த வருஷம் தான் தேர் வருது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த தேர் வெள்ளோட்டம் ஒன்றப்ப எப்படி பார்க்குறீங்க? அம்மா தேரில் வர போகிறாங்கிற ஒரு ஆனந்தம் உங்களுக்கு எப்படி இருக்குண்ணா?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷமே வந்து ஒரு சிறப்பான வருஷம்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு யாராலையுமே மறக்க முடியாது. இருபத்தஞ்சு, ஐம்பது, எழுபத்தஞ்சு அதெல்லாம் மறக்க முடியாது. அந்த ஒரு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் வந்து ஒரு தேர் வந்து நம்ம கோயிலுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து வரலாற்றில் ஒரு சிறப்புமிக்க ஒரு சம் செயலாக தான் கருதப்படும்.
ஆல்ரெடி சேலனாவே மாம்பழம், கோட்டை மாரியம்மன் கோயில், ராஜமதி கோயில் அப்படின்னு சொல்லி ரொம்ப விசேஷம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தேரோட்டங்கிறது இன்னும் சிறப்பாக ஒரு அடிஷ்னலாக ஒன்று சே சேர்த்திப்போம். அதை வந்து தேர் வெள்ளோட்டம் ஓடன அன்னைக்கு எல்லாம் பார்த்துருப்பீங்க. மக்கள்லாம் வந்து ரொம்ப அவங்களாவே முன்னாடி வந்து யாரும் சொல்லி கொடுக்காம அவங்களாவே முன்னாடி வந்து கும்மி அடித்து அந்த தேர் வெள்ளோட்டம் ஓடினதே அவ்வளோ கொண்டாடினாங்க. இனிமேல் வந்து இதுவும் ஒரு சிறப்பாக ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு நல்ல ஒரு விசேஷமாக கொண்டாடுவாங்க மக்கள் எல்லாரும்.
ஆனால் மகா கும்பாபிஷேகம் இங்கே நடைபெற்றது. அப்போ அந்த கும்பாபிஷேகத்தை பார்த்தீங்கன்னா எப்போ கும்பாபிஷேகம் அம்மாவுக்கு ஆலயத்தை எழுப்புனாங்களோ அப்பையிலேருந்து ஒரு பச்சைக்கிளி வந்துட்டு செங்கோலில் உட்காந்துருந்தது அப்படின்னு சொல்லி சேலம் மாவட்ட மக்கள் எல்லாமே நம்ம வெளி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மக்களை எல்லாமே பார்த்துருக்காங்க. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க
அது வந்து அருணகிரிநாதருக்கு வந்து முருகர் வந்து காட்சி கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க திருவண்ணாமலையில். அந்த மாதிரி வந்து இங்கே கிளி ரூபத்தில் வந்து சாமி வந்து நான் இங்கே தான் இருக்கிறேன், நான் உண்மையாக தான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரியான நிகழ்வு தான் அது. நாங்களும் எங்கள் குடும்பத்தோடு எல்லாம் வந்து அந்த சாமியெல்லாம் பார்த்துட்டு போனோம்.
மக்களே? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெரிய மாரியம்மன் வந்துட்டு எட்டு பட்டிக்கும் சொந்தக்காரி பெரிய மாரி. அதாவது பதினெட்டு நாளைக்கு பூ சாட்டப்பட்டு அந்த பதினெட்டு நாளுமே இங்கிருந்து பூ எடுத்துகிட்டு போயிட்டு தான் மற்ற மாரிக்கு போட்டு சாட் சாட்டாடி சாட் பண்ணுவாங்க. இதை பற்றி நம்ம என்னன்ட்டு அவங்களுக்குலாம். ஆனால் பதினெட்டு மா அதாவது எட்டு பட்டிக்கு சேர்ந்து பதினெட்டு பட்டி கிராமத்துக்கு இவங்க சொந்தக்காரி பெரிய மாரின்னு சொல்கிறாங்க. அதாவது எட்டு பட்டிக்கு பெரிய மாரி இதுதான் அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. இங்கே பூ போட்டதுக்கு அப்புறமேட்டு தான் அங்கேயும் பூ போடுவாங்க. அந்த மாதிரியை பற்றி இதுவும் பற்றி என்னென்ன நினைக்கிறீங்க?
அதான் இதுதான் முதன்மை.
ம்
எப்படி அங்காளம்மன் அப்படின்னா வந்து மேல்மலையனூரை சொல்கிறாங்க, அந்த மாதிரி நம்ம ஊருக்கு நம்ம எட்டுப்பட்டி கிராமத்துக்கு வந்து சேலம் கோட்டை மாரியம்மன் கோயிலில் இது பண்ணதுக்கப்புறம் தான் லைன்மேடு கோயிலையாக இருக்கட்டும், வேறு சுற்றி இருக்க எல்லா கோயில்லையுமே வந்து பூச்சாட்டுவாங்க.
மலையனூர். ஆமாங்க.
இதுதான் முதல்.
ஹலோ மக்களே, ஆடி பதினெட்டு அன்று நம்மளுக்கு தெரியும் சேலம் மாவட்டத்தில் நதிகரையில் அமைந்துள்ள ஸ்ரீ பெரிய மாரிய கோட்டை மாரியம்மன், அதாவது எட்டு பட்டிக்கும் சொந்தக்காரி அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய, அதாவது நம்ம கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றதுலேருந்து ஒரு பச்சைக்கிளி செங்கோலில் வச்சு உட்காந்துருந்ததை நம்ம எல்லாருமே அறிவோம், எல்லா டிஸ்ட்ரிக்குமே அறிவோம், தமிழ்நாடு ஃபுல்லாகவே வெளி மாவட்டத்தில் எல்லா இதுக்குமே நான் அறிஞ்சிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வரம் கொடுக்கறது வந்து முதன்மை மாரியாக வளரக்கூடிய கோட்டை மாரியம்மனை பற்றி சீரும் சிறப்பமாக கேட்டப்பட்டது. நீங்களும் வாங்க, நம்மளுடைய சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் ஆலயத்திற்கு வாங்க, அம்பாவை வந்துட்டு அருள் பெற்று கொண்டு போங்க. வாங்க, தேரோடைய அம்மாவுடைய தேரோடைய நிகழ்வை கண்டுகளிங்க.
அன்னையே எட்டு வேட்டை கட்டியாலும் சேலத்து கோட்டை மாறி அரிமாவில் கணமேறி திரிசூலம் ஈட்டியுடன் அதிவேகமாய் ஓடி வருவாய். அச்சிமுகனை சிறை மீட்ட சக்தி சிவ சங்கரி அங்கார வீரசக்தி.